Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கி நான் அப்டேட்டில் என்னென்னு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு wifi நேமை வந்து நம்ம எப்படி ஹிடன் பண்ணணுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மோடத்தை ஆன் பண்ணிக்கோங்க, உங்கள் wifi நேமில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போட் நான் இப்போ யூஸ் பண்ணுற வந்து டுவல் பேண்ட் ரெண்டு wifi நேம் இருக்கும். என்னோட லேன் ஐபி வந்து ஒன் டாட் ஃபிஃப்டி ஃபைவ் இருக்குது, நான் அதை உள்ளே கொடுத்துக்கிட்டேன். One ninety two dot one sixty dot one dot fifty five டிஃபால்ட்டாக இருக்கிறது வந்து ஒன் டாட் ஒன் தான் வரும். எல்லோரும் மோடமே வந்து ஒன் டாட் ஒன் வரும். எதுக்கும் நீங்கள் மோடத்து பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது வந்து நான் லேன் ஐபி மாற்றிருக்கேன், அதனால் ஒன் டாட் ஃபிஃப்டி ஃபைவ் கொடுத்துருக்கேன். லேன் ஐபி எப்படி மாற்றுறோன்னு தெரியும்னா பழைய வீடியோவில் போட்டிருக்கோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிடும். இப்போ யூசர் நேம் வந்து அட்மின், பாஸ்வேர்ட் நான் ஜென்ரேட் பண்ண பாஸ்வேர்டை கொடுத்துக்கிறேன். அடுத்தால வெரிஃபிகேஷன் கோடு இது கொடுக்கணும். இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஒரு வீட்டில் wifi யூஸ் பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் ரெண்டு பேர் வந்து அவங்க வீட்டில் wifi இருந்தால் எனக்கு கனெக்ட் பண்ணணும் கனெக்ட் பண்ணணும்பாங்க. அதனால் மோஸ்ட்லி நம்ம வீட்டிலே யாருக்கும் தெரியாமல் இருக்காங்கன்னா கூட நம்ம என்ன பண்ணணும்னா wifi நேமை ஹிடன் பண்ண போகிறோம். அது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அல்லது நம்ம வெளியில் கேட்குறவங்களுக்காக இருக்கட்டும் wifi நேம் வந்து ஹிடன் பண்ண போகிறோம். அது எப்படிங்க தான் பார்க்க போகிறோம். நெட்வொர்க் போய்க்கணும். modem கான்ஃபிகரேஷன் வைஸ் வந்துச்சுன்னா நெட்வொர்க் போய்க்கணும். நெட்வொர்க்கை கிளிக் பண்ணுங்கள். நெட்வொர்க் கிளிக் பண்ணோன்னே கீழே வந்து இதில் வந்து எனக்கு ரெண்டு wifi நேம் உண்டு, five G two point four G four G ஆட்ஸுக்கு. நான் வந்து ஃபைவ் ஜியை கிளிக் பண்ணிக்கிறேன். அதில் போயிட்டு டபிள்யூஎன் பேசிக்கில் என்னோடய wifi நேம் இருக்குது, எஸ்எஸ்ஐடியில் வந்து என்னோட நேம் இருக்குது. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஹரிராம் பிஎஸ்என்எல்ங்கிறது வந்து ஒரு wifi நேம். இப்போ இந்த wifi வந்து நான் ஹிடன் பண்ண போகிறேன். இந்த wifi வந்து எனக்கு மட்டும்தான் தெரியணும். இந்த wifi நேம் அப்படிங்கன்னா தெரியணும் மீன்ஸ் எப்படின்னா, இந்த நேம் வந்து நான் ஹிடன் பண்ண போகிறேன். வெளியிலேருந்து யாருமே இந்த wifi நேம் பார்க்க முடியாது. இப்போ வந்து ஹரிராம் பிஎஸ்என்எல்ங்கிற ஒரு five G five G wifi name வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அப்படி பார்த்தீங்கன்னா டபிள்யூஎல்என் செக்யூரிட்டி வரணும். செக்யூரிட்டி வந்தீங்கன்னா அதில் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணுறது, அது உங்களுக்கு நான் ப்ரீவியஸ் வீடியோ போகும்போது தெரியும் உங்களுக்கு. டபிள்யூஎல்என் செக்யூரிட்டியில் என்னோடய பாஸ்வேர்டை பார்த்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு நேம் வந்து ஹிடன் பண்ண போகிறேன். இடத்துல டபிள்யூஎல்என் பேசிக் மறுபடியும் போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா சேனல் ப்ராட்காஸ்ட்னு ஒன்று இருக்கும். சேனல் ப்ராட்காஸ்ட் அந்த எஸ்எஸ்ஐடிக்கு கீழே சேனல் சாரி கேன்சல் ப்ராட்காஸ்ட்னு இருக்கும். கேன்சல் கேன்சல் ப்ராட்காஸ்ட்டை எனேபிள் பண்ணிட்டு கீழே வந்து அப்ளை சேஞ்ச் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ என்னோடய wifi நேம் காணாமல் போயிடும். நான் இப்போ வந்து ஹரிராம் பிஎஸ்என்எல் ஃபைவ் ஜின்னு இருந்தது. இப்போ அந்த wifi நேம் வந்து டிசேபிள் ஆகிடுச்சு. அதாவது அந்த wifi நேம் தெரியாது. மறுபடியும் நான் ஆட் பண்ண போகிறேன். ஹரிராம் பிஎஸ்என்எல் ஆட் பண்ணிவிட்டு இப்படி தாங்க இருக்கும். இப்போ நீங்கள் அந்த நேம் வந்து அந்த எஸ்எஸ்ஐடிக்கு கீழே போயிட்டு கேன்சல் ப்ராட்காஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் நேம் வந்து ஹிடன் ஆயிரும். மறுபடியும் நம்ம போய் ஆட் நெட்வொர்க் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த wifi நேம் வந்து வேறு யாருக்குமே காமிக்காது. இந்த wifi நேம் ப்ளஸ் பாஸ்வேர்டு தெரிஞ்சால் தான் யாராலும் கனெக்ட் பண்ண முடியும். இப்போ வந்து நான் மறுபடியும் அந்த நேம் வந்து ஹிடன் அந்த wifi வந்து ஹிடன் பண்ணிட்டேன். மறுபடியும் நேம் வந்து என்ட்ரு பண்ணுறேன். ஆட் நெட்வொர்க் கொடுக்குறேன். ஆட் நெட்வொர்க் கொடுத்து மறுபடியும் பாஸ்வேர்டு கொடுக்க போகிறேன். இந்த பாஸ்வேர்டு எனக்கு தெரியுங்கிறதுனால எனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட்டு கொடுத்து கனெக்ட் பண்ணி தான் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடுச்சு. அதில் ஒரு சிலவங்க புதுசாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ ஹரிராம் பிஎஸ்என்எல் தான் ஹிடன் பண்ணி மறுபடியும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஹிடன் பண்ணோடனே போயிடுச்சு. மறுபடியும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தால பார்த்தீங்கன்னா வினோத் டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெர்ட்ஸ் இருக்குது. அதையும் நான் வந்து ஹிடன் பண்ண போகிறேன். யூசர் நேம் கொடுத்து அட்மின் கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு வந்து உங்கள் நீங்கள் என்ன பாஸ்வேர்டு ஜென்ரேட் பண்ணியிருக்கீங்களோ அது கொடுங்க. டிஃபால்ட் பாஸ்வேர்ட்னா டிஃபால்ட் பாஸ்வேர்டை கொடுங்க. லாகின் பண்ணால் அதெல்லாம் வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க.
இப்போ நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து கேட்பாங்க, உங்கள் wifi நேம் கொடுங்க, நான் அந்த இதை கனெக்ட் பண்ணிக்கிறேன்பாங்க. அதனால் மோஸ்ட்லி யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிறப்போ ஒரு செக்யூராக ஒரு ரெண்டு பேர்கிட்ட இருக்கணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மறுபடியும் கிளிக் பண்ணியாச்சு, நெட்வொர்க் கிளிக் பண்ண போகிறேன். அப்போ இப்போ வந்து two point four gigahertz five G வந்து அரிஜாம் பிஎஸ்என்எல் இருந்துச்சு. இப்போ வந்து அது ஆல்ரெடி நான் வந்து நேமை ஹிடன் பண்ணி மறுபடியும் எனக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து two point four gigahertz அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணியாச்சு. அதில் வந்து Vinod two point four ஜிகாஹெட்ஸ்ன்னு இருக்குது. இதை என்ன பண்ண போகிறேன்னா கேன்சல் ப்ராட்காஸ்ட்னு கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே செ அப்ளை சேஞ்சஸ் கொடுத்தாலே ஓகே ஆகிடுச்சோம். நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா என்னோடய பாஸ்வேர்டை ஒரு வாட்டி பார்த்துக்கிட போகிறேன். ஏன்னா மறுபடியும் நான் ஆட் பண்ணி கனெக்ட் பண்ணணுங்கிறனால பாஸ்வேர்டு பார்த்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா மறுபடியும் டபிள்யூ லேன் பேசிக் போயிட்டு எஸ்எஸ்ஐடி கீழே உள்ளது கேன்சல் ப்ராட்காஸ்ட் அதை வந்து எனேபிள் பண்ணி கீழே அப்ளை சேஞ்சஸ் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து என்னோட இந்த wifi நேம் வந்து டிசேபிள் ஆயிரும், அதாவது ஹிடன் ஹிடன் ஆயிரும். அந்த wifi நேம் வந்து யாருக்கும் தெரியாது. நான் வந்து டிசேபிள் பண்ணிவிட்டு எனக்கு மறுபடியும் தேவைங்கிற நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் கண்டினியூஸாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ப்ரீவியஸ் வீடியோ ஒரு சில வீடியோ பார்த்தா கொஞ்சம் மோடத்தில் ஓரளவு கொஞ்சமாச்சும் ஒரு நாலேஜ் இருந்தால் தான் கொஞ்சம் அது புரியும். இது பெரிய மழை ஒன்றும் கிடையாது. கேன்சல் ப்ராட்காஸ்ட் கொடுத்தாச்சு. கீழே வந்து அப்ளை சேஞ்ச் கொடுக்க போகிறேன். சேஞ்ச் செட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லி ஓகே கொடுத்தாச்சு. இப்போ வந்து என்னோட அந்த wifi நேம் வந்து ஹிடன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் ஜிகாஹெட்ஸ் தான் பு Vinod Vinod two point four gigahertz தான் நான் வந்து ஹிடன் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த நேம் காமிக்கல. இப்போ மறுபடியும் நான் என்ன பண்ண போறேன்னா இதை ஆட் பண்ண போகிறேன். கீழே வந்து ஆட் நெட்ஒர்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஆட் பண்ணி wifi நேமும் பாஸ்வேர்டும் கொடுத்து மறுபடியும் நான் வந்து அந்த wifi வந்து நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இது வந்து நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி ஹிடன் பண்ணிட்டீங்கன்னா வேறு யாருக்கு வந்து இந்த நேம் காமிக்காது. அதனால தான் நம்ம வந்து wifi ஆப்ஷன் வந்து ஹிடன் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் பக்கத்தில் கேட்கலாம், wifi இருந்தால் கொடுங்க, அந்த கொஞ்சம் டேட்டா யூஸ் பண்ணிட்டு தரேன்னு சொல்லலாம். அதனால் மோஸ்ட்லி இதை ஹிடன் பண்ணோன்னா இதான் ஆப்ஷன். இது வந்து நிறைய மோடத்தில் வந்து அந்த ப்ராட்காஸ்ட் இருக்கும், அதை வந்து நீங்கள் டி டிசேபிள் பண்ண அந்த எனேபிள் பண்ணிட்டு அப்ளை சேஞ்ச் கொடுத்தா போதும். ஒரு மோடத்துக்கு ஒரு சில செட்டிங்ஸ் மாறும், அவ்வளோதான். இப்போ நான் இது போட்டுருக்க வந்து digisol ஜிகாஹெட்ஸில் இந்த டுவெல் பேண்டில் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். டிஜிசால்ங்கிற ஒரு ஓஎன்யூவில் அதில் உள்ள ரெண்டு wifi நேம் வந்து நான் ஹிடன் பண்ணி சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக ஒரு வீடியோனா நெட்லிங்கில் வேணால் ஒரு டூ பாயிண்ட் ஃபோரில் வேணால் ஒரு டைம் கிடச்சா நான் போடுவேன். இது வந்து ஒரு கஸ்டமர்ட்டு போயிருந்தோம், அதனால் இப்படி நான் வந்து ஒரு டைம் கிடச்சது அந்த வீடியோ வந்து போடுவேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, wifi எப்படி நம்ம மற்றவங்களுக்கு தெரியாமல் ஹிடன் பண்ணுறது ஹிடன் பண்ணுறதுன்னு கேட்டாங்க. ஒரு ஃபேமிலியில் ஒரு மூணு பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னா எப்படி எங்களுக்கு மட்டும் தெரியணும், அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் சந்திக்கலாம். எதுவும் தெரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், என்னால் முடிஞ்ச அளவுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் கிடைக்கிற டைமில். நன்றி.